மாடு வாங்கலாம்னு வந்தேன்.
மாடு வாங்குறதுக்கு இடம் இல்லையா? அது
இடம் தானே இதே. காலையில வஞ்சிப்பட்டியில சந்தை போடுவாங்க, அதை காலையில போடுவாங்கன்னு இப்பதான் சொன்னாங்க.
மாட்டு சந்தைன்னு ஒண்ணு இருக்கு சொன்னாங்கல்ல.
எனக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா நான் காலையில பச்சை பிடிச்சி வந்திருப்பேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த இடத்துக்கு வராத விட்டுட்டு மாட்டு சந்தைக்கு போய் மாடை வாங்கிட்டு வீட்டுக்கு ஒழுங்கா ஓடிப்போ.
இல்லைங்க, மாட்டு சந்தைக்கு தான் வந்தேன்.
சரி,
காலையில தான் சந்தைன்னு சொல்லிட்டாங்க. இனிமே நான் எங்க பஸ்ஸை பிடிச்சி எப்ப நான் ஊருக்கு போக யதார்த்தமா வந்தேன்.
அதுக்கு
லைட்டு டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சு.
சரி
ஆனா அப்படியே லேசா பார்த்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில மாட்டை வாங்கிட்டு போலான்னு
சரி, அப்படி அந்த கூட்டத்தோட உட்காந்து பாருங்க.
கூட்டத்தோட உட்காந்து பார்க்கறது சரி, என்ன அப்படி நடக்குது?
இங்க நாடகம் உண்மையுமே சொல்றேன், அருமையான ஒரு பிள்ளை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அழகான ஒரு பேபி அழகா ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
நீங்க அடைக்கலசாமி ஐயா அருமகன், அடடா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா.
உங்க வா காலி மாடு இப்படி இருந்தா தாயா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏப்பா நீ எந்த மாடு சொல்ற?
நான் விவசாயத்துக்கு தேவையான மாட்டை சொல்றேன்.
நீ எந்த மாடு வாங்குற மாதிரி தெரியுது.
பாத்தீங்களா சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்கய்யா. இந்த மாட்டுல கலப்பைய போட்டுக்கிட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனால இருக்கு. ஏங்க நீங்க சொன்ன பிள்ளை
ஏப்பா பியூட்டிஃபுல் கேர். நாட உலகத்துல நாங்க எல்லாருமே லைக் பண்ற ஒரே டான்ஸ் ஒண்ணுதான்.
ஐஸ்வர்யா ஆளு பார்க்கத்தான் கருப்பு, ஆளு மட்டும் செகப்பா பிறந்தா.
ஆனா சுண்டி விட்டீங்கன்னா ரத்தம் வரும்.
ஏன் செலந்தியா செகப்பு அந்த அளவுக்கு? இந்த மணிமேகலைங்கிறவங்க
அவங்க இதுதான்,
மணிமேகலையா? அட திண்டுக்கல திண்டுக்கல் திண்டுக்கல்.
அதேதான் அதேதான்,
அட வி முருகப்பா ராஜ நடிகர்.
அவரேதான்.
இவங்க பெரிய ஆட்டத்துல பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. ஐயா டேய் தம்பி, வந்தோமா சந்தைக்கு போனோமா மாடு வாங்கினோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ஐயா ஐயா சரியா.
இந்த மோந்து பார்க்குற வேலை
ஏங்க பெண் என்றால் பேயும் இறங்கும் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு அழகான பிள்ளை நிற்கும் போது மனுஷனுக்கு ஆசை வராதா?
ஆசை வருதா?
ஏங்க ஒண்ணும் இல்லை, எல்லாரும் உட்கார்ந்து இந்த பிள்ளையோட ஆட்டத்தை பார்த்தாங்க.
என்ன செய்யலாம்? ஆமா
எங்க ஊர் திருவிழாவுக்கு நாடகம் போட்டாங்க.
சரி.
அதுல இவங்க தான் வந்திருந்தாங்க. என்னன்னா வயக்காட்டுல படுத்து கிடந்துட்டேன். இவங்க சத்தம் தான் கேட்டுச்சு, ஆடத்தை பார்க்கல. நல்லா இருப்பிய உங்க தயவுல ரெண்டு ஆட்டத்தை பார்த்துட்டு போயிடுறேன்.
சரி. ஆட்டம் ஆடணும்னா ஏதாவது பணம் வச்சிருக்கியா? பணம் வச்சிருக்கியா? பணம்
அதான் ஊர்க்காரங்க கொடுக்குறாங்களா, அப்புறம் பணம்.
அப்படி கூடுதல் உட்காந்துக்குவாங்க. மேடை உட்காந்து இல்ல, மேடைக்கு ஒரு பவர் இருக்கு.
ஓ இங்க உட்காந்து ஓ பொது தரிசனம் சிறப்பு தரிசனங்கிற மாதிரி இது சிறப்பு தரிசனம்.
ஆமா ஆமா.
பணம் வேணுமா?
எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ஏங்க மாடு வாங்குறதுக்கு பணம் இல்லாம வருவேன் நாங்க.
ஏ டேனிலே, டேனிலே, ஆளு பெரும்பாட்டியா இருக்கான்.
பணத்தோட தான் வருவேன்.
கறந்துருவோம்டா.
சரி சரி, ஆட சொல்லுங்க.
தங்கச்சி மணிமகளே, ஆள உனக்கு நான் சொல்லணும்னா
அண்ணே இழிச்ச ஒருத்தன் சிக்கிரிக்கான்.
சிக்கிருக்கேன்.
ஏண்டா நாங்களே கிட்ட
காலையில லோனு கட்டணும், சீட்டு காசு கட்டணும். அண்ணே போன வாரம் நீ வாங்கிட்ட, இந்த வாரம் என் சீட்டு ஒழுக்கமா திங்கக்கிழமை கொடுத்துரு.
ஏய் நாடகத்துக்கு வந்தோமா ஒழுக்கமா வந்தோமா போனோம்னு என்னடா பேசிட்டு இருக்கீங்க இங்க?
என்னமோ சீட்டுங்கிறீங்க, பெட்டுங்கிறீங்க, தலைவாணிங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுக்கு காசு வேணும்ல, அவன்கிட்ட கறந்துரு.
வேணும்ல, கறந்துருவோம்.
பாப்பா பாப்பா ஆட சொல்லுங்க.
அப்படியா? இந்த பிள்ளை ஆட்டத்தை பார்க்கணும்னா ஒரு 200 ரூபா கொடு.
200 ரூபா
ரொம்ப அதிகம் இல்ல, 200 மட்டும் போடு.
200 ரூபா தான் கேக்குறீங்க. காலையில மாடு வாங்கினா காசு 200 ரூபா.
நீ மாடு வாங்கிடுவ? ஐயா
ரொம்ப பழகி இருப்பான்.
என்ன இதே இந்த நக்கு நக்குறானே.
உழைச்ச காசுப்பா, சும்மாவா?
சீ, இந்த காசு அங்க கொடு.
நான் கேக்குறேன், உழைச்ச காசா இது மாதிரி உழைச்சிருக்கியா?
கேட்டதை அவங்க வாங்கிடா.
எப்பா 200 ரூபா கொடுத்துட்டேன். பாப்பா
முக்கியமான விஷயம், தொடாம எட்டி நின்று பார்க்கணும்,
ஆமா, அதான் முக்கியம்.
சரி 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 சரி.
தொடக்கூடாது.
கம்மா கரையில சும்மா நான் முறைச்சா என்ன பண்ணுவ?
அம்மா காயறையில் சும்மா இருந்தா என்ன பண்ணுவ? அவ்வளவுதான். என்னப்பா பாத்துட்டியா? பாத்துட்டியா? பாக்கலையா? நீ என்ன உட்கார்ந்து ஒரு மணி நேரம் ஆகுது. நீ கொடுத்த 200 ரூபாய்க்கு ஆடிருச்சு.
இப்பதான் காசை கொடுத்துட்டு உட்காந்து அதுக்குள்ளே ஆடிடுச்சுன்னா ஏன் ஏமாத்துறீங்க சார்?
மறுபடியும் பார்க்கணுமா?
என்ன சார் சரியா கூட பார்க்கல சார். ஆட சொல்லுங்க சார்.
மறுபடியும்
ஏயா ஆடத்தை பார்க்க வந்தேன்னா நின்னுட்டு பார்க்க வேண்டியதானே? துண்டா விரிச்சு நீ உட்கார வரைக்கும் நின்னுட்டு இருப்பாங்களா? எங்களுக்கு அங்க பாரு, வரிசையில ஆள் நிக்குது, அங்க பாரு.
எல்லாரும் உட்காந்து டொக்கன் போட்டு நிப்பா போல இருக்கே. ப்ளீஸ் இன்னொரு தடவை ஆட சொல்லுங்களேன்.
200 ரூபா கொடு.
மறுபடியும் 200 ரூபாயா?
நாங்கெல்லாம் நியாயத்துக்கு கட்டுப்படுறாங்க.
ஏப்பா ஏற்கனவே 200 ரூபா கொடுத்துட்டாயா, மறுபடியும் 200 ரூபாயா?
ஏப்பா நான் என்ன சொல்றேன்,
இப்படித்தான் கொள்ள பேத்துட்டு வாங்குவோம்.
ஏப்பா மாடு வாங்குற மாதிரி இருக்கா?
காலையில தானே வாங்கிக்கலாம்.
நீ வாங்கி மயிர புடுங்கின. ஓ
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? வீணாக போவேனே என்ன?
பாத்தியா?
நீ என்ன செவிட்டு பயலா லூசு பயலாடா?
எப்படி இருந்துச்சு?
ஆடுறது பாடுற சத்தம் கேட்டுச்சா இல்லையா? சும்மா ஓயாம ஆட சொல்ல ஆட சொல்லுங்க.
என்ன நக்கல் வசூல் பண்றீங்களா? 400 ரூபா கொடுத்துருக்கையா, ஆட சொல்லுங்கய்யா.
ஏய்
நீ ஆடுறத பார்க்க வேணாம், காலத்தை கட்டிருப்பா.
ஏய் நான் சொல்றேன் கேளு, நீ கொடுத்த 200 ரூபாய்க்கு இவ்வளவுதான்.
ஏன் 400 ரூபா கொடுத்துருக்கையா?
ஐயோ அப்படி சேர்க்க கூடாது. 200 200 அவ்வளவுதான் முடிச்சு.
நான் சரியா கூட பார்க்கலையே ஆட்டத்தை, பார்க்கலையே.
பாக்கலையா? 300 ரூபா கொடு.
300 ரூபாயா? காலையில மாடு வாங்கணுமேப்பா. சும்மா உட்காருங்க உட்காருங்க.
ஏற்கனவே 400 ரூபா கொடுத்துருக்கேன், இப்போ ஒரு 300 ரூபா. ஆட சொல்லுங்க.
மொத்தமா கொண்டு நான் கூட வச்சிருக்கேன். அப்புறம் காலைல வாங்கிக்கிறேன்.
சார் சார் மாடு வாங்குற காசு சார் மொத்தமா கொடுக்கலாம்.
என்ன மொத்தமா இந்த இதெல்லாம் தூக்கிட்டு போயிருங்க சார்.
ஆட சொல்லுங்க, ஆட சொல்லுங்க.
இப்ப பாரு.
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ இப்ப என்ன பண்ணுவ?
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ நீதான் என்ன பண்ணுவ? போதும் போதும். ஏய் போதும். டேய் தொட்டுட்டா தொட்டுட்டா. டேய்
இந்த ஆட்டம் நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு.
டேய் டேய் ஒரு விஷயம்.
இந்த பிள்ளை இப்படி ஆடி நல்லா ஆச்சு.
டேய் டேய் ஏறுமா, அது சரியான பட்டு லொப்ப பையலா இருக்கான்.
என்னது சார்? சார் இதே இருங்க.
கிட்டக்க போய் ஆடாத.
ஏன் நல்லா இருக்கு மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு ஆட்டம்.
அப்படியா 500 ரூபா கொடு.
500 ரூபாயா? மாடு வாங்கணுமேடா. 500 ரூபாயா? காசு போகுதே.
ஏண்டா என் தங்கச்சி எப்படி ஃபிகரு, இதை வச்சு நான் எப்படி
தாய் கிழவி என் தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி.
ஐயோ என் தங்கச்சியை தொட்டுட்டா.
அந்த பிள்ளைக்கு எத்தனை பாடி கார்டு இருக்குன்னு பார்த்தேன் இல்ல? நாங்களே எத்தனை ஒரு நாள் தொட்டதில்லை.
ஏமா இங்க 4 பேர் உனக்கு புருஷங்களா? இதுல அடி மட்டும் ஒருத்தன் நல்ல சுள்ளு சுள்ளு கொடுத்தான் ஐயா.
அவங்க ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தாங்க.
எனக்கு என்னமோ ஆட்டோக்கார அடி மாதிரி தெரியல, முருங்கக்கார அடி மாதிரி தான் தெரியுது. ஏப்பா
இப்ப நான் சொல்றேன் இரு, மறுபடியும் ஏதாவது பண்ணி நீங்க கொலை கூட பண்ணிடுவாங்க.
அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
நான் என்ன சொல்றேன், எதுக்கு வந்த போயிரு.
மறுபடியும் ஒரு ஆள் மாடு வாங்க, இனிமே மசித்துல வாங்கின மாதிரி தான். ஆட சொல்லுங்க.
அப்ப 500 ரூபா கொடு.
மாடு வாங்கணுமேடா.
மாட்டுக்கு கயிறு கூட வாங்க மாட்டேன்.
சரிப்பா, 1300 ரூபா இருக்கு.
1000 ஆஹா அப்படியே கொடுத்துட்டா.
எல்லா காசும் கொடுத்துட்டேன்.
1200 தானடா இருக்கு.
1300 ரூபா இருக்கா?
ஐயோ என்னடா இது?
1200 ரூபாயா?
ஏ
ஆட சொல்லுங்க,
அடி வாங்கினது உனக்கு பத்தல.
ஆட சொல்லுங்க, ஆட சொல்லுங்க.
ஏறுமா தங்கச்சி 1300 200 ரூபா தான் கொடுத்துருக்கேன்.
1200 ரூபா கொடுத்துருக்கேன்.
லேசா கடை தூக்கு, ரொம்ப தூக்கிறாத, இன்னும் சம்பாதிக்கணும்.
1200 ரூபா கொடுத்துருக்கேன். அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
மாமா உன் பேரு நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சேன்.
மாமா உன் பேர மனசுல பச்சை குத்தி வச்சேன்.
போதும், அவ்வளவுதான்.
1200 ரூபா கொடுத்துருக்கு, இப்படி தூக்குது. நல்லா இப்படியே தூக்கணும்.
ஏ காலை முழுமையா தூக்குனா 1,00,000 ரூபா.
ஒழுங்கா காலை தூக்க சொல்லுங்க. 1 லட்சம் ரூபாயா? அக்கா இன்சூரன்ஸே போடலையடா.
அது கிட்ட இருந்தெல்லாம் இல்ல, எட்ட இருந்துதான்.
சார் சார் சார்
அவன் இழந்துகிட்டு கிடக்குறான்.
சார் ஆட சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார். 1200 ரூபா கொடுத்துருக்கேன்.
அப்ப அந்த வாட்சை கழட்டு, வாட்சை கழட்டு,
வாட்சி கரெக்டா? அது வாட்சி வேணா ஒரு மசுறு வேணும்.
அந்த சட்டை கழட்டு, அந்த சட்டை வெட்டல கழட்டு,
ஏன் சட்டை வேட்டியெல்லாம் கட்டு.
சட்டை வெட்டியா கட்டணுமா?
கழட்டுறா
ஆமா, எங்க வீட்டு கறி துணி தொடச்சுக்குவோம். நடு.
நான் என்ன ஆனாலும் சரி, காலி லட்சியமே பார்க்காம போமாட்டேன்.
கழட்டுறா,
நான் கேக்குறேன், இது டவுசரா பேண்டா?
ரெண்டும் கலந்ததுமா.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு இதை நான் பார்க்க.
அந்த ரைஸ் சரி, உன் தலை இழுத்துறா.
தூக்குனா குருவி கூடு,
ஏன் தூக்காம போனா
இவ தூக்குனா.
தூக்கனா குருவி கூடு. ஐயோ வர்றா வர போடுங்கடா, சுத்துங்கடா சுத்துங்கடா. தேவையாடா, முதல்ல சொன்னலடா, ஓடி போடான்னு சொன்னல. பயலு பூரா கொலை வெறியா இருக்காங்க. ஏடா
காவல்துறை ஐயா கூட இப்படி அடிக்க மாட்டாங்க ஓடு இருக்கப்பா. கொலவெளியில அடிக்கிறாங்களே.
ஏ, உன் வயிறு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, பையன் முடிச்சிருக்கு, அதை விட்டு பொடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் அருண்,
என்னடா அடே
சரி சரி சரி, எல்லாரும் கிளம்புவோம் வாங்க.
போவோமா?
அவ்வளோ.
உனக்கு
காசு முடிஞ்சா? காசு முடிஞ்சுன்னா அடுத்த ஆள் ரெடியா இருக்கு, அவ்வளவுதான்.
அது ஏற்கனவே ஓட்டாடியா தான் நிக்குது. உனக்கு எனக்கு வழக்கு வந்துருச்சு, வாடா திருப்பத்தூர் ஹோட்டல்ல சாப்பிடுவோம்னு சொன்னியா. நான் கொடுத்த காசு, நான் கொடுத்த வேட்டி சட்டை கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னடா வீரப்பா பேசுறாடே? முடியாதுடா. என்னடா பண்ணுவ?
பி
சி பள்ளிக்கூடத்துல பணம் நடத்திட்டு இருக்காங்க.
டி
உனக்கு அடி பத்தல.
கொடுக்க முடியுமா?
டேய், உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா?
பேச்சு பேச்சா இருக்கணும். இந்த ஓங்கி அடிக்கிறேன். பேச்சு பேச்சா இருக்கணும்.
கடுப்புல அடிக்கிற, நீ கையெழுத்து வாங்குவியான்னு அடிக்கிற.
இரு,
ஒரு கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆரம்பத்திலே சொன்னேன் முடியாதுடா.
ஏன் அருணு கொடுக்க முடியுமா முடியாதா? ராஜபுரியா வீடு கொடுப்பது வாடு
ஆரம்பத்திலே சொன்னேன்னு கேட்டியா நீ?
ஆத்தா வை என்னை மாடு வாங்கல.
இந்த பணம்னா வேணும், உனக்கு வேட்டி சட்டை வேணும், போட்டு இந்த வாட்சி வேணும்னா நான் சொல்ற மாதிரி நிக்காது.
நீங்க என்ன சொல்லி நான் என்ன கேட்கணும்?
இந்த பிள்ளை மாதிரி திறமையா நீ ஆடி ஜெயிச்சிட்டீன்னா இந்த பணத்தையும் வாங்கிக்க, நீ எனக்கு கொடுத்த வாட்சி இந்த ட்ரெஸ் எல்லாம் நீ வாங்கிக்க.
ஜெயிச்சிட்டேனா சீட்டு காசுன்னு கேட்கக்கூடாது.
அது ஒண்ணுதான் இடத்துல
அப்பனா போட்டி போட்டு ஆடணும்னா காசெல்லாம் திருப்பி கொடுத்துருவியா? அப்படியா? சரி, போட்டி போட்டு ஆடி பார்ப்போம். ரெடியா?
முடியுமாடா?
ரெடியா? பாப்பாட ஜெயிச்சிருந்தேன்.
தோத்துட்டே திரும்ப இறங்குவாங்க.
நீ தோத்துட்டா இருக்கிற சாமான பூரா நான் எடுத்து போயிருவேன்.
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா.